காய்கறிகள் சாப்பிடுவதைவிட மாமிசம் சாப்பிடுவதே ஜீவகாருண்யமான செயல் என்கிறார் ஈ. வே. ராமசாமி. வித்தியாசமாக உருட்டப்பட்ட அந்த உருட்டை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ. வே. ராமசாமி சொன்னது காய்கறிகள் சாப்பிடுவதை விட மாமிசம் சாப்பிடுவதுதான் அதிகமான சீவகாருண்யம் ஆகும். எப்படி? உயிர் இருப்பதால் அது சீவனாகின்றது. சீவனை வதைத்துச் சாப்பிடுவது மாமிசமாகின்றது. ஆகவே ஒரு செடியின் தழைகளை கிள்ளிப் பிடுங்கும் போதும் அவைகள் படும்பாடு சித்ரவதைக்கு ஒப்பாகின்றதா இல்லையா. எனவே ஒரு சீவனைத் தினம் பல தடவை வதை செய்து அதை துன்புறுத்துகிறோம் என்பதை உணருகின்றோம் அல்லவா. இப்போதும் அதை நினைத்தால் சகிக்க முடியாத துக்கம் வருகிறது. ஆனால் மாமிசம் அப்படியாகுமா. ஒரு சீவனைச் சாப்பிடுவதானால் ஒரு தடவைக்கு மேல் யாரும் தொந்தரவு செய்யமாட்டார்கள் அதுவும் நொடியில் முடிந்து போகும். ஆதலால்தான் கிழங்கு கீரை காய்கறிகளை விட மாமிசம் சாப்பிடுவது சீவகாருண்யம் என்பதில் என்ன தவறு. விடுதலை டிசம்பர் ஆறு இருபத்து நான்கு. ஈ. வே. ராமசாமி மாமிசம் சாப்பிடுவதை தவறில்லை என சொல்ல எத்தனையோ காரணமுள்ளது. அதையெல்லாம் சொல்வதைவிடுத்து மேற்கண்ட விதமாக சொன்னது முட்டாள்தனமாக இல்லை. விலங்குகளை ஒரு தடவை கொல்வதோடு அதனைத் துன்புறுத்துவதான வேலை முடிந்துவிடுகிறது என்கிறார். ஈ. வே. ராமசாமி ஒன்றை நியாயப்படுத்த முனைந்துவிட்டால் உயிரை கொடுத்தாவது முட்டுக் கொடுப்பார் என மேற்கண்ட அருள்வாக்கால் நிருபணமாகியுள்ளதே தவிர அதில் பகுத்தறிவா உள்ளது. காய்கறிகளை பிடுங்கி பிடுங்கி தின்பதால் அதன் பிராணனை அதிக முறை வாங்குகிறோமாம். என்னவொரு கண்டுபிடிப்பு. என் உணவு என் உரிமை என சொன்னால் போதாதா. வேறு முட்டாள்தனமான வியாக்கியானம் எதற்கு. ஈ. வே. ராமசாமி விலங்குகளைவிட காய்கறி வகைகளை தான் அதிகம் சிரமத்திற்குள்ளாக்குகிறோம் என சொன்னதால் அவரது பகுத்தறிவு ஆசான் புத்தர் சொன்னதைச் சொல்லி அவர் புத்தியிலிருந்த குறைபாட்டை எடுத்து வைப்போம்.
விலங்குகளைக் கொல்வதில் புரியும் ஐந்து குற்றங்கள் என புத்தர் விவரிக்கிறார். ஜீவகனே தூய்மையான ஒன்று எனக் கருதப்படுகின்ற எனக்காக உயிரெடுக்கும் ஒருவன் ஐந்து குற்றங்களைப் புரிகிறான். ஒன்று விலங்குகளைக் கொல்லும் மனப்பாங்கு சென்று அந்த விலங்கை பிடித்துவா என ஆணையிடும்போது முதலாக பெருங்குற்றத்தைப் புரிகிறான். ஏனெனில் அந்த விலங்கு பயத்தால் நடு நடுங்கி வலியையும் கொடுமையையும் அனுபவிக்கிறது. இரண்டு விலங்குகளைக் கொல்ல பெறும் நிலை விலங்கு இழுத்து வரப்படுகிறது. அப்போது இரண்டாம் முறை குற்றத்தைப் புரிகிறான். மூன்று சொந்தமாக்கிக் கொண்ட விலங்குகளைக் கொல்ல ஆணையிடுதல் செல் அந்த விலங்கைக் கொல் என ஆணையிட்டவுடன் காரணம் அறிந்து மரணகொடூரம் உணர்ந்து மரணத்தை நோக்குகிறது. அப்போது மூன்றாம் முறை குற்றத்தைப் புரிகிறான். நான்கு விலங்குகளை கொல்லுதல் சமைத்தல் கொன்று உணவை தயாரிக்கிறான். அப்போது நான்காம் முறை குற்றத்தைப் புரிகிறான். ஐந்து. சமைத்த உணவை பரிமாறுதல் உண்ணுதல் தயாரித்த உணமை தூய்மையான ஒன்று எனக் கருதப்படுகின்ற எனக்காக பரிமாறுகிறான். அப்போது ஐந்தாம் முறை குற்றத்தைப் புரிகிறான். ஆகவே படிப்படியாக அவ்விலங்கு அனுபவிக்கும் மரண அவலம் விவரிக்க முடியாதது. ஈ. வே. ராமசாமி மேற்கண்ட புத்தரின் பேச்சை கண்டு கொண்டிருந்தால். காய்கறிகளை உண்பதைவிட விலங்குகளை உண்பது ஜீவகாருண்யமானது என அறிவுக்குறைப்பாட்டுடன் கூறி இருக்க மாட்டார். ஈ. வே. ராமசாமி ஒன்றை உண்பதற்கு அல்லது உண்ணாமலிருக்க என்பதற்கு நியாயமான காரணமெல்லாம் தேட மாட்டார். சப்பைக்கட்டு தான் கட்டுவார். ஒன்றை பிடித்து தொங்க ஆரம்பித்துவிட்டால் சரியோ தவறோ உடும்பு பிடி தான். உதாரணத்திற்கு காய்கறியை உணவாக கொள்ள என்ன சப்பைக்காரணம் சொல்கிறார் பாருங்கள். வள்ளுவரையும் ஈ. வே. ராமசாமி கொஞ்சங்காலம் தூக்கி பிடித்து கொண்டிருந்தார். ஆனால் வள்ளுவர் புலால் கூடாது என்றவர். சரி புலால் கூடாது என்ற வள்ளுவரின் கூற்றை எப்படி புலாலை ஆதரிக்கிற தான் ஏற்க முடியும் எனும் சூழலில் இவ்விதமாக புலாலை மறுக்கிறார். குறளை முஸ்லிம்கள் கிறித்தவர்கள் உட்பட யாரும் ஆட்சேபிக்க மாட்டார்கள். மாமிசம் சாப்பிடுவது மறுக்கப் பட்டிருக்கிறது என்னலாம். காய்கனி தானியம் இவை அபரிமிதமாகக் கிடைக்குமானால் மாமிசம் தின்ன வேண்டிய அவசியம்தான் என்ன இருக்கிறது. விடுதலை நவம்பர் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. அதாவது காய்கறிகள் அபரிதமாக இருந்தால் புலாலை கைவிட்டுவிடலாமாம். அப்படியெனில் ஒரு சீவனைச் சாப்பிடுவதானால் ஒரு தடவைக்கு மேல் யாரும் தொந்தரவு செய்யமாட்டார்கள் அதுவும் நொடியில் முடிந்து போகும்.
ஆதலால்தான் கிழங்கு கீரை காய்கறிகளை விட மாமிசம் சாப்பிடுவது சீவகாருண்யம் என்பதில் என்ன தவறு. என ஈ. வெ. ராமசாமி கூறியதை எந்த கணக்கில் சேர்ப்பது. புலாலை உணவாக ஏற்றுக்கொள்கிற சமூகம் குறளை எப்படி ஏற்கும் என்கிற கேள்விக்கு ஈ. வெ. ராமசாமி, காய்கனி தானியம் இவை அபரிமிதமாகக் கிடைக்குமானால். மாமிசத்தை ஏன் மனிதன் நாடப்போகிறான் எனக் கேட்கிறார். நிச்சயம் தீர்க்கமாக சிந்திக்கிற அறிவிருக்குமானால். ஈ. வெ. ராமசாமி குறளுக்காக மெனக்கெட்டு காய்கறி தானியங்கள் உண்ண இவ்விதமாக சப்பைக்கட்டு கட்டி இருக்க மாட்டார். நாம் இறைச்சிகளை உண்பது காய்கறிகள் பற்றாக்குறையாலா அல்லது காய்கறிகளை மட்டும் சாப்பிடுவோர் அது அபரிதமாக கிடைப்பதால் தான் உண்கிறார்களா. நிச்சயம் கிடையாது. ஆனால் ஈ. வெ. ராமசாமி சிந்திக்கிற அறிவின்றி அவ்வாறு கூறுகிறார்கள். புலால் மறுத்தல் அதிகாரத்தில் வள்ளுவர் என்ன கூறுகிறார். அதை பாவமான காரியமாக கொலையாக தானே பார்க்கிறார். பெருங்குற்றமாக பார்க்கிறார். படைகொண்டார் நெஞ்சம்போல் நண்ணூக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். என்கிற குறளுக்கு அர்த்தமென்ன. ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்டவரின் மனம் கொலைக்கருவியை கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் பிறவுயிருக்கு அருள் செய்தலைப் பட்டியே நினையாது. வள்ளுவர் மற்றும் புத்தர் கூற்றுக்களை வாசிக்கிறபோது தோன்றுவது. உண்பவர்கள் மனநிலை வேறு உண்ணாதவர்கள் மனநிலை வேறு. எந்த சூழ்நிலையிலும் இரு பிரிவுகளும் ஒரு நேர் கோட்டிற்கு வர மாட்டார்கள். இது தெரியாமல் ஈ. வெ. ராமசாமி, ஒரு விலங்கை கொல்வதானால் ஒரு தடவைக்கு மேல் யாரும் தொந்தரவு செய்யமாட்டார்கள். அதுவும் நொடியில் முடிந்து போகும். ஆதலால் தான் கிழங்கு கீரை காய்கறிகளை விட மாமிசம் சாப்பிடுவது சீவகாருண்யம் என்பதில் என்ன தவறு. என கேனத்தனமாக உளறி இருக்கிறார். ஒரு அசைவ விரும்பியிடம் காய்கறி கனிகள் தான் அதிகம் விளைகிறதே. இறைச்சிகளுக்கும் பற்றாக்குறை உள்ளதே அதனால் மாமிசத்தை தவிர்க்கலாமே என்றால் அசைவ விரும்பி கேட்பானா. நிச்சயம் மாட்டான். அதே போல் சைவமாக இருப்பவனிடம் காய்கறிகளுக்கு பஞ்சமாக உள்ளது. வேண்டிய அளவுக்கு மாமிசம் தான் கிடைக்கிறதே ஏன் அசைவ விரும்பியாக மாறிவிடக்கூடாது. என சொன்னால் இவன் கேட்பானா. பசியால் உயிரிழந்தாலும் இழப்பேனே தவிர மாமிசம் சாப்பிட மாட்டேன். இருவரும் இரண்டு துருவங்கள். அது தெரியாமல் ஈ. வெ. ராமசாமி நாட்டாமை செய்கிறார். இந்த விஷயத்திலும் ஈ. வெ. ராமசாமி முரண்பாட்டுக்காரராகவே இருந்திருக்கிறார். மாமிசம் சாப்பிடுபவன் மாமிசம் சாப்பிடட்டும் அல்லாதவன் காய்கறிகள் மாத்திரம் விரும்புபவன் அதனைச் சாப்பிடட்டும். என்பதே உண்மையான பகுத்தறிவாக இருக்குமே தவிர. ஒன்றை நியாயப்படுத்த அல்லது ஒன்றை இழிவுபடுத்த ஒன்றை தூக்கி பிடிப்பது பகுத்தறிவாக இராது.